இந்த வருஷம் கொடிசியா அக்ரி இன்டெக்ஸில் என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு காட்டுறேங்க. இந்த வாட்டி மாமனார் தான் போய் வாங்கிட்டு வந்தார். வேப்பம் புண்ணாக்கு, தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பைப் வாங்கியிருக்கிறாரு. காய்கறி விதையில் வெண்டை, பாவக்காய், பூசணிக்காய், புடலை, பொரியல் தட்டை, அப்புறம் மல்லியும் வாங்கியிருக்கிறாருங்க. வெள்ளை முள்ளங்கி, பாவக்காயில் நீல பாவக்காய் விதையும் வாங்கிக்கிறாரு. குட்டை பாவக்காய் 2 வெரைட்டி இருக்குதுங்க. இது ஒரு மல்லி விதை வாங்கியிருக்கிறாரு. கொஞ்சம் மருந்தெல்லாம் சேர்த்துன மாதிரி அந்த பச்சை கலரில் இருக்குது. 30 ரூபாய்ங்களாமா ஒரு பேக்கெட்டு. 2 பேக்கெட் வாங்கிக்கிறாரு. பார்க்கல எப்படி வருதுன்னு. மஞ்சள் நடவு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் சூப்பராக வந்திருக்குது. 2 மஞ்சளுமே நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இருந்த காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு பூச்செடி வந்து ஒன்று கிஃப்டாக வந்துச்சுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் கொடுத்தாரு. செண்பக பூச்செடி என்ன கலர்னு தெரில, பூ பூத்தா தான் தெரியும். இது என்ன பூன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.